இனிய உறவுகளுக்கு வணக்கம். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே, தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. இப்பெருமைக்குரிய தந்தையை பற்றி குறிப்புகள் கூற விரும்புகிறேன். தந்தை என்பவர் 1000 ஆசான்களுக்கு சமம். தன் குழந்தைகளுக்கு ஆலோசனை கூறுவதில் தொடங்கி அனுபவ பாடங்கள் போதித்து சிறந்த வழிகாட்டியாக விளங்குபவர். உழைப்பு, சேமிப்பு, தன்னம்பிக்கையில் ஊற்று தந்தை என்றால் அது மிகையாகாது. தன் குழந்தைகளின் தோளில் சுமந்து உலகை காட்டுபவர் தந்தை. நம்மை இந்த உலகிற்கு கொண்டு வந்த அன்னை அறிமுகப்படுத்தும் முதல் VIP தந்தை. எட்டி உதைத்த பிஞ்சுக்கால்களை கட்டி அணைத்து முத்தமிட்டு பூரித்து போகும் ஜீவன். வாழ்க்கை சக்கரத்தில் நாம் வசதியாக வாழ ஓயாமல் சுழலும் அன்பு சக்கரம் தந்தை. பிள்ளைகளின் பழக்க வழக்கம் அன்புக்கு ரோல் மாடல் தந்தை. இப்பெருமைகளுக்குரிய தந்தையை போற்றும் விதமாக தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற தலைப்பில் இராமாயணத்திலிருந்து சில பகுதிகளை எடுத்து உரைக்கிறேன். ஒரு சமயம் மகரிஷி விஸ்வாமித்திரர் அயோத்தி வந்து தசரத சக்கரவர்த்தியின் உதவியை நாடினார். உலக நன்மைக்காக செய்யும் யாகத்தை அசுரர்கள் தடுப்பதாகவும் அதற்கு பாதுகாப்பாகவும் வேண்டினார். தசரத சக்கரவர்த்தி தானே வந்து உதவ முன்வர முனிவர் ராமரை அனுப்ப வேண்டினார். பாலகனான ராமரை அனுப்ப மனமில்லாத தசரதர் மகரிஷிடம் தாம் வருவதாக வேண்டினார். பின் மகரிஷியின் உறுதியால் வேறு வழியின்றி ராமரை அனுப்ப ஒப்புக்கொண்டார். பாலகனான ராமர் தந்தை ஆணையை ஏற்று மகரிஷியின் பின்னால் தன் தம்பி லட்சுமணனுடன் சென்றார். பின் ஒரு சமயம் பரசுராமரை கண்ட ராமர், வேதியனைப் போல் காணப்படும் உனக்கு வணக்கம் என்றார். உடனே பரசுராமர் வேதியனைப் போல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி என்னை அவமானப்படுத்தி விட்டார் ராமர் என எண்ணினார். மேலும் கோபம் கொண்டு ராமரை பார்த்து, தாடகை என்ற பெண்ணை கொன்றாயே, இது முறையா என்று கேட்க, உடனே ராமர், நெல்லை வளர்க்க புல்லை பிடுங்கியே ஆக வேண்டும், அதுபோல் தூயவரை காக்க தீயவரை அழிப்பது அரச தர்மமாகும் என்றார் ராமர். மேலும் அவர், பரசுராமா, 10 மாதம் சுமந்து அங்கமெல்லாம் நொந்து உன்னை பெற்ற தாயை கொன்றாயே, இது முறையா என்றார். அதற்கு பரசுராமர், ராமா, மானசீக கற்பு நெறியில் சிறிது தாழ்ந்த தாயை கொல்லுமாறு என் தந்தை கட்டளையிட்டார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆதலால் என் தாயை கொன்றேன் என்றவர், இது கொலையாகாது என்றார்.
இது இவ்வாறு இருக்க காலங்கள் சென்றது. திருமணமான ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவு செய்தார் தசரதர். தன் மனைவி கைகேயிக்கு தந்த வரத்தால் தன் மகன் ராமரை காட்டுக்கு செல்ல ஆணையிட நேர்ந்தது தசரதற்கு. தன் தந்தையின் சொல்லை தட்டாத ராமர் கானகம் நோக்கி தன் மனைவி சீதாதேவி மற்றும் தம்பி லட்சுமணருடன் சென்றார். கானகம் சென்ற ராமர் விதியின் பயனால் ராவணனுடன் போருக்கு செல்ல நேர்ந்தது. போரில் ராம லட்சுமணன் மற்றும் வானர சேனையில் வீரம் கண்ட ராவணனின் பிள்ளைகளான இந்திரஜித் மற்றும் அவனது தம்பிகள் போருக்கு வந்திருப்பது மனித உருவில் இருக்கும் பரம்பொருள் என கூறினார். தம் நாட்டையும் மக்களையும் ஆட்சியையும் காக்க சீதையை விட்டுவிடுமாறு வேண்டினார். ராவணனோ அதற்கு சம்மதிக்கவில்லை. தான் பிள்ளைகளை ராமன் மற்றும் லட்சுமணனை போரில் வெல்லுமாறு ஆணையிட்டான். அவர்களோ, தந்தையே, ராம லட்சுமணனை வெல்வோமா என அறியோம். ஆனால் தம் சொல்லை நாங்கள் ஆணையாக ஏற்று போர்க்களம் புகுவோம், வீரமரணம் எய்துவோம் என கூறி சென்றனர். அவ்வாறே அவர்கள் போரில் வீரமரணம் எய்தினர். இவ்வாறாக ராம காவியத்தில் நம் தந்தையின் சொல்லை மதித்த பிள்ளைகளை பற்றி காணலாம். தந்தையின் புகழை கூறி ராமகாவியம் கூற வாய்ப்பளித்த உறவுகளுக்கு நன்றி.